நம்ம கார்த்திக் வந்துட்டு இப்போ எப்படியாச்சும் கோயில்லயே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை பற்றிலாம் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனால் கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி கரடி போந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பூந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு எப்படா அந்த விஷயத்தை பற்றி சொல்ல போகிறோம், எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பிரியா கிட்ட சொல்லி ஓகே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாரு. இப்போ கடைசியில் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டைமில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம பிரியாவை வந்து வீட்டுக்கு வரும்போது இந்த அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அஞ்சலி வந்துட்டு இப்போ கண் கொத்தி பாம்பா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக் என்ன பண்றாரு ஏது பண்றாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. ஆனால் கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்போ வசமா வந்து போயினா நம்ம கார்த்திக்கும் அதுக்கப்புறம் வந்து போயினா பிரியாவும் சிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த இடத்துல இந்த அஞ்சலி வந்துட்டு பொது இடத்துல வந்து போயினா வச்சு பயங்கரமா பிரச்சனை பண்ணா கடைசியில் வந்து போயினா ஈஸியா கார்த்திக் கூட ஒன்று சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடையும் வந்து செஞ்சாங்க. ஆனால் கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க இந்த அஞ்சலியை நம்ம கார்த்திக் வந்துட்டு பயங்கர கோவத்தோட இப்போ அடிச்சு விரட்ட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பயந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரியா என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான். ஆனால் பிரியா கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லி தான் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கிருந்து அடிச்சே விரட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு ஏற்கனவே பல பிரச்சனையில இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திகோட பிரச்சனையை வந்து சமாளிக்கணும், கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் அஞ்சலி கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போராடுற ஒரு விதம் கரெக்டு தான். ஆனால் அஞ்சலி அதுக்கு கோஆப்ரேட் பண்ணுறாளா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவகிட்ட சொன்னாலுமே கூட இந்த மாதிரி தான் வந்து பிரச்சனை, நீ கார்த்திகை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்ட அப்படின்னா எல்லாமே கரெக்டாக முடியும் அப்படின்ற மாதிரி வந்து கூட சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அப்படி சொன்னால் என்ன நடக்கும், அஞ்சலி வந்து போயினா கண்டிப்பாக அவள் திருந்தவே மாட்டா. ஆனால் அதே மாதிரி அவள் அடிபட்டு உதப்பட்டு கடைசியில் வந்து போயினா கார்த்திக் தான் நம்மளோட உலகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சாதான் எல்லாமே வந்து போயினா நல்லபடியாக நடக்கும் அப்படின்றதுனால அந்த ஒரு விஷயத்துக்காக வந்து போயினா இப்போ நம்ம இலக்கியாவும் கௌதமும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து போயினா இப்போவும் நடந்துச்சு. அதாவது இந்த அஞ்சலி வந்துட்டு கோவிலே வச்சு வந்து போயினா நம்ம கார்த்திக்கு சமாதி கட்டலான்னு பார்த்தாங்க. ஆனால் இப்போ வீட்டுக்கு நேராக வந்து இப்போ நம்ம கார்த்திகை உண்டு இல்லைன்னு பண்றது மட்டும் இல்லாமல் என்னை ஏற்றுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முறையிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பிரியாவும் வந்துட்டு யார் என்ன ஏது அப்படின்ற மாதிரி விசாரிக்க விசாரிச்சதுக்கு அப்புறமா நம்ம பிரியாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிறாங்க, நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. அதாவது இது வரைக்கும் எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு எண்ணம் கிடையாது, நீங்கள் கேட்டீங்க அப்படின்றதுனால நான் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லலான்னு இருந்தேன். ஆனால் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ பெரிய ஆபத்தில் இருந்திருப்பீங்க, இவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அஞ்சலியை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிரியா வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த அஞ்சலியை அடுத்ததா இதுக்கு மேலே இங்கே நிற்காத, உன்னோட வீடு தேடி அந்த விடுதலை பத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா உன் வீடு தேடி வந்துடும், அதனால கவலைப்படாத, நீ முதல்ல வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கழுத்தை பிடிச்சி நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டை விட்டு வெளியே தள்ளுறாங்க. இதை பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கு. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அடிபட்டு இருக்கா. இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா தனக்குன்னு எத்தனையோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிருந்தாங்க. ஆனால் அவங்க கிட்டலாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்பட்டது தான் இந்த அஞ்சலிக்கு மிச்சம் ஆச்சு. இனிமே நம்ம கார்த்திகோட அன்பு, பாசம், அதே மாதிரி நம்ம இலக்கியா, கௌதம்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படின்றது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டா அப்படின்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.